நாமினேஷன் ப்ராசஸ் கொஞ்சம் வித்தியாசமான முறையில நடக்கும். நாமினேட் செய்ய விரும்பும் ரெண்டு நபர்களோட பெயர்களை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாருமே இன்னொரு வீடியோவில் சந்திக்கல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிக் பாஸ் சீசன் நைன்ல என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கன்னு பார்க்க போறோம். இந்த சனி ஞாயிறு தினங்கள்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற பல விஷயங்களை பார்த்துட்டு இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க போறோம். ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ரெட்ரோ சினிமா அணியை ஜெயிக்க வைத்து தனது அணியில் உள்ள அனைவரையும் காப்பாற்றிய பிரஜின் இந்த வாரத்துல வெளியேற்றப்பட்டது சுவாரஸ்யமான முரணா இருந்துச்சுங்க. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்ததுதான். சேண்ட்ரா கதறி அழுது இருந்தாங்க. ஆனா எல்லாருக்குமே ஒரு சந்தேகம், இந்த கேமுக்குள்ள வரும்போது இதெல்லாம் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியாதா என்ன, அதுக்கு ஏன் இப்படி அழுது புலம்புனாங்க அப்படிங்கிறது உண்மையா தெரியவே இல்லை. கணவர் மீது பாசம் காட்டுவதாகட்டும், மற்றவங்க மீது வன்மம் காட்டுவதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒரு வித்தியாசமான கேரக்டரா சாண்ட்ரா இருந்துகிட்டே இருக்காங்க. எதையாவது கேட்டு ஷோவை ஆரம்பிப்போம், எதை கேட்டாலும் இவங்க கரகாட்டக்காரன் படத்துல வர செந்தில் மாதிரி தான் மூஞ்ச வச்சுக்க போறாங்க என்று விரக்தியுடன் உள்ளே வந்தாரு நம்ம விஜய் சேதுபதி. வினோத் தரப்பட்ட அந்த டிஆர் கதாபாத்திரம் இருக்குல்ல, அதை என்னென்னமோ செய்யணும் அப்படின்னு சொல்லி பட்டி டிங்கிரி பண்ணி நம்ம வினோத்தையும் கலாய் கலாய்னு கலாய்ச்சி என்னென்னமோ பேசியிருந்தாரு. அந்த தேவையில்லாத விஷயங்கள்ல பேசுனதுல அந்த பக்கெட் பத்தி பேசின விஷயம் ஏன்னா அவ்வளவு நேரம் இழுத்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, அதுக்கு அவ்வளவு நேரம் போச்சு. அதை பத்தி பேசாம நிறைய விஷயங்கள் பேச இருந்துச்சு, அதை பேசிருக்கலாமோ அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மத்தவங்க உழைப்பை எடுத்துக்கிட்டு அவங்கள மிதிச்சு மேல வர்றவங்க யாரு, ரெண்டு பேரை சொல்லுங்க அப்படின்னு கேள்வியை கேட்டாரு விஜய் சேதுபதி. ஆளாளுக்கு அவங்க பரம எதிரிகள் பேரை சொன்னாங்க. இதுல சிலர் பேர் மட்டும் நேர்மையா பதில் சொன்னாங்க. மத்தவங்க சொன்னதுல அவங்க தனிப்பட்ட வன்மம் மட்டும்தான் தெரிஞ்சது. இந்த ஆட்டத்தை ஆட்டமா பாக்குறீங்களா, எப்படி பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கத்தான் இந்த டாஸ்க். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா எனக்கு சந்தோஷம். ஆனா அந்த சந்தோஷத்தை நீங்க எப்போ தருவீங்கன்னு எனக்குன்னா தெரியல அப்படின்னு சொல்லி செம்ம கலாய் ஒன்று கலாய்ச்சிட்டு ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு திரும்பியும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி போயிட்டாரு. இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல கேமா பாக்குற ஒரே ஒரு ஆள் விக்ரம் மட்டும்தான். அவர் தான் தனிப்பட்ட கசப்புகள்லாம் தாண்டி இந்த கேம் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற புரிதலோட காய்களை நகர்த்துறாரு. அதனாலதான் அவருக்கும் அதனாலதான் பாருவோடையும் நல்ல உறவை மேம்படுத்த முடியுது அப்படின்னு போய்கிட்டு இருக்க, அதுக்கு பிறகு நெக்லஸ் டாஸ்க்கு வராரு. நேத்து தான் அதை முடிச்சிட்டு விட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா தூசு தட்டி மீண்டும் ஆரம்பிச்சாரு விஜய் சேதுபதி. நெக்லஸை திறமையா ஒளித்து வைத்த பிரஜினையும் வெற்றி பெற்ற ரெட்ரோ சினிமா அணியையும் பாராட்டி எதிர் டீம் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாரு. எங்களால என்ன பண்ண முடியும் சார் அப்படின்னு கானா வினோத் சொல்ல சபையே சிரிச்சது. சண்டை போடுற நேரத்துல நீங்க உட்கார்ந்து யோசிச்சிருந்தா ஐடியா கிடைச்சிருக்குமே, கத்துறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. என்னாச்சு வினோத், உங்களுக்கு அப்படி கோவம் வருது? உங்க மேல வைக்கிற விமர்சனத்தை உங்களால் ஏத்துக்க முடியல, எதிரில் இருக்கிறவங்க பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாயிறீங்க என்று விஜய் சேதுபதி காட்டமாக குற்றம் சாட்ட அப்போது பதட்டமானாரு வினோத். பாத்தீங்களா, இப்போ கூட அதையே தான் பண்றீங்க அப்படின்னு விஜய் சேதுபதி சலித்து கொள்ள சாரி சார் அப்படின்னு வடமை போல நம்ம வினோத்தும் மன்னிப்பு கேட்டாரு. எனக்கு சபரி மேலதான் சந்தேகம், எதிர் டீம் ஆளுங்க மேல இருக்கிற பாசத்தால டாஸ்கை விட்டுட்டார் என்று வினோத்தும் கமருதீனும் குற்றம் சாட்ட சபரி அப்செட் ஆனாரு. அடப்பாவிகளா, நைட்டு ஃபுல்லா தூங்காம காவல் காத்தேன், என்ன போய் அப்படின்னு நொந்துக்கிட்டாரு. பிரேக் முடிந்து திரும்பியவுடன் முதல்ல பார்வை கேள்வி கேட்க விஜய் சேதுபதி, நான் எதையெல்லாம் கேட்கணும்னு நீங்க லிஸ்ட் போடுறீங்க இல்லையா என்று கேட்க, அது வந்து சும்மா வழி நடத்தல் என்று பாரு அசடு வழிய பெண்டிங் லிஸ்ட் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லுங்க என்று விஜய் சேதுபதி கேட்க, ஆக்டிவிட்டி ஏரியா கதவை விக்ரம் மூடியது தொடர்பான புகாரை மறுபடியும் தூசு தட்டி பாரு சொல்ல, அது தப்புனா பிக் பாஸ் சொல்லியிருக்க மாட்டாரா, நேத்து உங்களுக்கு ஆதரவா பேசினப்ப நல்லா இருந்தது இல்ல அப்படின்னு பார்வதியை உட்கார வச்சுட்டாரு விஜய் சேதுபதி. கமருதீனின் ரெமோ குரல்ல அவரை விசேஷமா பாராட்டியது சுவாரஸ்யமான குறும்பு. வீட்டுத்தல ரம்யா பேசிக் கொண்டிருக்கும் போது குறுக்கிட்டு கத்துக்கொண்டிருந்த பார்வை விமர்சித்த விஜய் சேதுபதி, ஒரு அதிகாரத்தை எதுக்கு தாரும், அவர் பேச்சை கேட்பாங்கன்னு தானே என்று கேட்க வழக்கம் போல பல்கடித்து சிரித்து சமாளிச்சாங்க பாரு. கமருதீனை அவமரியாதையாக பேசிய ரம்யாவிற்கு ஒரு குட்டு, ரம்யாவிடம் முரட்டுத்தனமாக பேசிய கம்முவிற்கும் ஒரு குட்டு, சண்டை போட்ட திவ்யாவுக்கு ஒரு குட்டு. உங்களுக்கு கோபம், சண்டை போட தெரியுது, பழிவாங்க தெரியுது, ஆனா ஆட்டத்துல ஒண்ணுமே காணும் அப்படின்னு சலித்து கொண்டார் விஜய் சேதுபதி. அடுத்ததாக கேப்டன்சி பத்தி விசாரணை. இதை பத்தி விசாரிக்க என்ன இருக்கிறது, ரம்யாவால இத்தனை கொந்தளிப்பான வீட்டை கையாள முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அட்வைஸுங்கிற பேர்ல என்ன வேலை வாங்கினாங்க அப்படின்னு விக்ரம் சொல்ல, தலைனா எத்தனை பெரிய பொறுப்போ, அதை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு நீங்க பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு ரம்யாவை வறுத்தெழுத்தார் விஜய் சேதுபதி. தலை பேச்சை இவங்க கேட்க மாட்டாங்க சார், நான் அனுபவிச்சிருக்கேன் என்று சைட் கேப்ல திவ்யா வண்டியை ஓட்ட, நீங்க அதே இடத்துல நின்றுகிட்டு இருக்கீங்க, அதுல இருந்து வெளியே வாங்க என்று சளைத்து கொண்டார் விஜய் சேதுபதி. நான் பாவம்ன்ற மாதிரியே காட்டிக்காதீங்க, அது பலவீனம். இந்த ஷோவிற்கு நீங்களும் பேமெண்ட் வாங்குறீங்க, நானும் வாங்குறேன், அதுக்கேற்ற உழைப்பை தர வேண்டாமா அப்படின்னு ரம்யாவை திட்டு திட்டுன்னு திட்டுனாரு. சரி, இன்னைக்கு யாரு வெளியேற போறா அப்படின்னு பார்க்கும்போது பிரஜீன் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்ல, எதிர்பார்த்தது போல சாண்ட்ரா அலப்பற ஆரம்பிச்சது. என்னால இங்க தனியா இருக்க முடியாது, என்னையும் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சாண்ட்ராவும் கதற ஆரம்பிச்சாங்க. நான் நல்லா ஆடி நல்ல பேரோட தான் வெளியே போறேன், உன்னை பாத்துக்க நிறைய பேர் இருக்காங்க, நீ தைரியமா ஆடி ஃபைனல் வரணும், வெளியே போய் நான் நம்ம குழந்தைய பாத்துக்கிறேன் அப்படின்னு பிரஜின் எத்தனை ஆறுதல் சொன்னாலும் சாண்ட்ராவின் அழுகை ஓயவில்லை. எல்லோரையும் வெளியே தள்ளி பினாயில் ஊத்தி கழுவணும் அப்படின்னு வீராப்பா சொன்ன நம்ம சாண்ட்ரா ஒரு கேம்ல கணவர் வெளியேறுவதை கூட தாங்க முடியாம அழுது தீர்ப்பது ஆச்சரியம்தான். மற்றவங்களை வெறுப்பேற்றுவதிலும் இறுக்கமான முகத்தை வைத்துக் கொண்டு வன்மத்தை கொட்டுவதிலும் கணவர் செய்த தவறுக்காக தனிமையில் உட்கார்ந்து பழிவாங்குவதிலும் சாண்ட்ராவின் இன்னொரு முகம் தெரிகிறது. இத்தனை சிக்கலான ஆளுமையை கொண்டவருடன் குப்பை கொட்டுவது மிகச் சிரமமான விஷயம். இந்த விஷயத்துல பிரஜினை பார்க்க பாவமா இருக்குது. பிரஜின் வெளியே போங்க அப்படின்னு கேட் திறக்கும் போது அதுக்கு முன்னாடியே பாஞ்சி போய் நானும் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி டிராமா செஞ்சு என்னென்னமோ பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க சாண்ட்ரா. பிக் பாஸின் திருவிளையாடல் தனி ரகம்தான், நாங்க ஒன்னா ஆடல என்று அடம் பிடித்து அப்படி சொன்னவர்களை திட்டி தீர்த்த சாண்ட்ரா இந்த செய்கையின் மூலம் நாங்க ஒன்னாதான் ஆடணும் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அவரு கணவர் இல்ல. ஒரு வழியா சாண்ட்ராவிடமிருந்து தப்பித்து மேடைக்கு வந்த பிரஜனிடம் இப்பதான் மாறி கொஞ்சம் ஒழுங்கா ஆட ஆரம்பிச்சிங்க அப்படின்னு வருத்தம் தெரிவித்தாரு விஜய் சேதுபதி. பிரஜனின் எவிக்ஷன் முடிந்து விட்டதால் மீண்டும் மச்சான் டே என்று இருவரும் தங்களின் நட்பை புதுப்பித்துக் கொண்ட காட்சி கியூட்டா இருந்தது. உனக்கு நான் ஃபேவரிசம் காட்டினேன்னு வெளியே திட்டுறாங்க, போய் பார் என்றார் விஜய் சேதுபதி குறும்பாக. இப்படி ஒரு மாதிரி பிரஜன் வெளியேறிட்டாரு. சாண்ட்ரா அழுக குறையவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் நைன்ல என்ன நடந்துச்சுன்னா நொமினேஷன் நடந்துச்சு. அதுல ஆரோக்கியமா கேம் விளையாடுற மாதிரி தெரியல, கோழைத்தனமா பதில் சொல்றவங்க அதிகார துஷ்பிரயோகம் செய்யறாங்க போன்ற காரணங்களுக்காக ரம்யாவை சில பேர் நொமினேட் செய்யறாங்க. பார்வதி அரோரா வச்சு கம்ருதீன் ஒரு விளையாட்டு விளையாடுறாரு என திவ்யா கம்ருதீனை நொமினேட் செய்யறாங்க. நான் ரொம்ப நல்லவன்னு தன்னை வெளிப்படுத்துகிறார் என சபரிய சுபிக்ஷா நொமினேட் செய்யறாங்க. இப்படி ஆளாளுக்கு நொமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம திவ்யா கணேஷ் அதிகமா நொமினேட் செய்யப்பட்டாங்க. இந்த விஷயங்களோட ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா பாருக்கு ஃப்ரீ நொமினேட் கிடைச்சிருக்கு. எப்ப பாரு பாரு பாருன்னு சொல்றவங்க இன்னைக்கு சொல்லவே இல்லை. இப்படி பல ஆச்சரியங்களோடு பிக் பாஸ் சீசன் நைன் நடந்துகிட்டு இருக்கு. இனி வரும் காலங்கள்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.